ஹிமாச்சல பிரதேச தினத்தை ஒட்டி அம்மாநில மக்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் தமது எக்ஸ் தள பதிவில், புகழ்பெற்ற கலாச்சாரத்திற்கு பெயர் பெற்ற இம்மாநிலத்தின் சகோதர சகோதரிகள் தங்கள் கடின உழைப்பு, திறமை மற்றும் வீரத்திற்கு பெயர் பெற்றவர்களாக உள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். இந்த சிறப்பான தினம் அனைவரது வாழ்விலும் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் ஆரோக்கியத்தை கொண்டுவரவும் நமது தேவபூமியை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தவும் வாழ்த்துவதாக கூறியுள்ளார். சட்டவிரோத நில அபகரிப்பை தடுக்கவும் மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய சிறுபான்மை விவகார அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் கொச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முனம்பத்தில் உள்ள நிலத்தை ஒருதலைபட்சமாக வக்ஃபு நிலமாக அறிவிக்க அனுமதிக்கப்படாது என்றும் இதுபோன்ற சம்பவம் நாட்டில் எங்கும் நடைபெறக்கூடாது என்றும் கூறினார். எதிர்க்கட்சிகள் மக்களை தவறாக வழிநடத்துகின்றன என்றும் வக்ஃபு திருத்த சட்டம் எந்த சமூகத்தையும் குறிவைக்கவில்லை என்றும் பல இஸ்லாமிய அமைப்புகள் இந்த சட்டத்தை ஆதரிக்க முன்வந்துள்ளன என்றும் அமைச்சர் மேலும் கூறினார். பீகார் தேர்தல் கூட்டணி குறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுடன் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் தலைவர் தேஜஸ்வி யாதவ் தலைநகரில் இன்று ஆலோசனை நடத்தினார். இன்னும் ஆறு மாதங்களில் பீகார் பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ளதாக தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தில்லி சென்ற தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தேஜஸ்வி யாதவ் இப்பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றதாகவும் வரும் பதினேழாம் தேதி பாட்னாவில் மற்றுமொரு பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாகவும் கூறினார். கன்னியாகுமரி மாவட்டம் வேளிமலை குமார கோயிலில் மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி இன்று குடும்பத்தினருடன் சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோயில் நிர்வாகம் சார்பாக இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர். தொடர்ந்து சிறுவேல் காணிக்கையாக கோயில் நிர்வாகத்திடம் அமைச்சர் அளித்தார். பின்னர் தாம் கொண்டு வந்திருந்த வேலுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து திரும்ப பெற்றுக் கொண்டார். இந்நிகழ்வில் பாஜக நிர்வாகிகள் உடனிருந்தனர். மாநில உரிமைகளை பாதுகாக்கவும் மத்திய மாநில அரசுகளுக்கிடையே உறவுகளை மேம்படுத்தவும் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி தலைமையில் குழு அமைக்கப்படும் என தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விதி எண் நூற்று பத்தின் கீழ் அறிக்கை ஒன்றை அளித்த அவர், மத்திய மாநில அரசுகளின் உறவு மற்றும் சட்ட வரம்புகளை ஆய்வு செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில் உயர்நிலைக் குழு அமைக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். உயர்நிலைக்குழு தனது இடைக்கால அறிக்கையை ஜனவரி மாத இறுதிக்குள்ளும் இறுதி அறிக்கையை இரண்டு ஆண்டுகளிலும் அரசுக்கு வழங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
மாநில சுயாட்சி குறித்த முதலமைச்சரின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டப்பேரவையில் இருந்து பாஜகவினர் இன்று வெளிநடப்பு செய்தனர். பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் திமுக பிரிவினைவாதத்தை தூண்டுவதாக குற்றம் சாட்டினார். மாநில சுயாட்சி என்பதை ஏற்க முடியாது என்று குறிப்பிட்ட அவர், அனைத்து மாநிலங்களும் ஒன்றிணைந்தால்தான் வளர்ச்சி என்பதே அம்பேத்கரின் கொள்கை எனவும் தெரிவித்தார். பெண்கள் குறித்து இழிவான கருத்தை வெளியிட்ட மாநில அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தினார். திமுக அரசின் தோல்வியை மறைக்கவே மாநில சுயாட்சி விவகாரத்தை கையில் எடுத்துள்ளதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் மத்திய அரசை குறை கூறுவதை திமுக நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் திமுக அமைச்சர்கள் மீதான மக்களின் கோபம் ஆகியவற்றை திசை திருப்பவே திமுக நாடகமாடுகிறது என்று தெரிவித்தார். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் தனியார் பள்ளி மாணவன் மீது சக மாணவரை தாக்குதல் நடத்திய சம்பவம் மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக பாஜக பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் வலைதள பதிவில் பள்ளி மாணவர்களிடையே வன்முறை கலாச்சாரம் தலையெடுத்திருப்பதாக வேதனை தெரிவித்துள்ளார். மது மற்றும் போதைப்பொருள் புழக்கத்தால் தமிழ் சமுதாயம் நிலை தடுமாறி உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே மாணவர் சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கும் எதிர் விளைவுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இனியாவது உணர வேண்டும் என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் அடுத்த மாதம் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அந்நாட்டு நாடாளுமன்றத்தை கலைத்து அதிபர் தர்மன் சண்முகநாதன் அறிவித்துள்ளார். சிங்கப்பூரில் மே மாதம் மூன்றாம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் என்றும் இதற்கான வேட்புமனு தாக்கல் இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தேர்தல் நடத்துவதற்கு ஏதுவாக அந்நாட்டு நாடாளுமன்றத்தை கலைத்து அதிபர் அறிவித்துள்ளார்.